Athistamtharum yokam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் கும்ப சனிப்பெயர்ச்சி பலன்கள், இந்த வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வரைக்கும் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலனில் போன தொகுப்பில் நாலு ராசிக்கு யோகத்தை பற்றி பார்த்தோம். இந்த தொகுப்பில் நாலு ராசிக்காரங்க, அடுத்த நாலு ராசிக்காரங்க எப்படி கவனமாக இருக்கணும் அதை இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். சரி, இந்த கும்ப சனி பெயர்ச்சி சனி பகவானுடைய சொந்த வீட்டில் வந்து அடியெடுத்து வைத்து அமர்ந்து அங்கிருந்து அத்துணை ராசிகளுக்கும் அவர்களுடைய பலனை பொறுத்து, பார்வையை பொறுத்து பலனை அளிச்சுக்கிட்டு இருக்கிறார். போன தொகுப்பில் யோக பலனை பார்த்துட்டோம். இந்த தொகுப்பில் கவனமாக இருக்க வேண்டிய ரா ராசி தெரியுமா? முதல் ராசி கவனமாக இருக்கக்கூடிய ராசி யாரும் பாருங்கள், கடகராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எட்டாம் இட பார்வையாக உங்களை வந்து பார்க்குறாரு. கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு தசாபுத்தி வலுவாக இருந்தால் இதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். தசாபுத்தி வலுவாக இல்லாமல் உங்களுக்கு நெகட்டிவான திசைகள் நடந்துச்சுன்னா நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு எப்படியா கவனமாக இருக்கணும் சொல்லுங்க ஐயா. கவனம் கவனம் சொல்கிறீங்க, எப்படி இதில் கவனம் இருக்கணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களுடைய உணவு வகையில் கவனமாக இருக்கணும். வேணுங்கிறது நம்ம அந்த என்னத்தையாவது பசிக்கிற நேரத்திலாம் சாப்பிடக்கூடாது, அதில் கவனம் இருக்கணும். அதே போல் பேச்சுவார்த்தைகள், குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப இருபது வருஷம் நான் பழகிருப்பாங்க, அவங்க நம்பி எவ்வளோ பணம் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த வர வரக்கூடிய ரெண்டரை வருஷ காலங்களில் நண்பனு கூட எதிரியாயிருவான். நல்லா பார்த்துக்குங்க. நிறையா பேர் நடத்தினவங்க, ரொம்ப இதில் வந்து அனுபவப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா, இனியா நாற்பது வயசு நல்லா இருந்தாயா, திடீர்னு ஒடிஞ்சு போனாயா, மஞ்சள் வச்சுக்கிட்டு போயிட்டாயா அப்படிலாம் நீங்கள் சில செய்தி கேள்விப்படுவீங்க. எந்த புத்துக்குள்ளே எந்த பாவம் உங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு அட்டமச்சனியாக உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் குடுக்கல் வாங்கல்ல, பேச்சுவார்த்தைகளில், கணவன் மனைவிக்குள்ள மற்றும் தொழில் பண்ணுற இடங்களில், பிஸ்னஸ் பண்ணுற இடங்களில், எல்லா இடங்கள்லையும், முக்கியமாக வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேராசைப்பட்டால் பெருநஷ்டம் சொல்கிற மாதிரி வேகமாக போகிறேன்னு சொல்லி எங்கிட்ட விழுந்துடக்கூடாது. ரொம்ப நிதானமாக போங்க. சனிக்கு என்னமாங்க, சனிக்கு வந்து என்ன விஷயம்னா நிதானம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் அவர் ஒரு ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் கொடுத்துக்கிறாரு. நிதானமாக போங்க, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வேகமும் இருக்கணும், அதோட விவேகம் இருக்கணும். வேகம் வந்து பெரிய விஷயம் கிடையாது, அது விவேகத்தோடு வேகமாக இருக்கணும். அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு அடியும் நீங்கள் ரொம்ப நிதானமாக எடுத்து நிதானமாக பேசி நிதா இதில் வரைக்கும் என்னென்னா உங்கள் சுறுசுறுப்பு பிடிக்கும். உடல் சுறுசுறுப்பாக இருக்கணும், உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கணும், மனசு சுறுசுறுப்பாக இருக்கணும். நடவடிக்கை அது ரெண்டாவது பார்ப்போம். வெள்ளனை எந்திரிங்க, டக்குன்னு வெள்ளனை எந்திரிங்க, வெள்ளனை குளிங்க, வீடு வாசலை நீங்களே, அதாவது சூச்சு ரகசியம் சொல்கிறேன், நீ எங்கே அங்கேயும் அலைய வேணாம். உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் துணி நீங்களே துவைங்க, உங்களுடைய பாத்திரம் சாப்பிட்ட பாத்திரம் நீங்களே கழுவுங்க, உங்களுடைய டாய உங்களுடைய பாத்ரூமில் நீங்களே கழுவுங்க. நீங்கள் உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, ஒற்றை எடுங்க, வீட்டுக்காரங்களுக்கு நல்ல வேலை பாருங்கள், தப்பே கிடையாது. காய்கறி வாங்கிட்டு வாங்க, ரேஷன் கடை போயிட்டு வாங்க. உண்மையில் விளையாட்டு சொல்லலை, இந்த மாதிரி செய்தால் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ ஒரு வேலை பார்த்தாங்க எப்படியா அரை அன்னைக்கு விட்டுருவான் அப்படின்ட்டு இந்த ரெண்டரை வருஷம் நீங்கள் இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அட்டமச்சனியிலேருந்து கொஞ்சம் விலக்கு கிடைக்கும். அதாவது அவர் கொடுக்குறவங்க நம்ம அதை வாங்கிக்கிறது, அவ்வளோதான். ஏன்னா இங்கே செய்யணும், அங்கே போய் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு நீ இங்கேயே செஞ்சிட்டிங்கன்னா அந்த பலனை அங்கேயே கழிச்சிடலாம். உதாரணத்துக்கு இந்த கண கணக்கன்பட்டிக்கு போனீங்கன்னா முந்தைய ஐயா இருப்பார், இப்போ ஜீவசம் ஆகிட்டார். அவருக்கு போனீங்கன்னா அந்த கலர் அங்கிட்டு போடுறா, அது இங்கிட்டு போடுறான் பாரு. ஏன்னா நம்ம கர்ம வினையை செமந்து அனுபவிக்குவார். அப்போ நீங்களே உங்களுடைய கர்ம வினையை செமந்து அனுபவிச்சிட்டிங்கன்னா அவருக்கு அங்கே வேலை கிடையாது. அவர் பாட்டுக்கு சரி நடந்துக்கிட்டு இருக்கலாம், போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு போய்கிட்டே இருப்பார். அப்போனால கடகராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அடுத்த ராசி வேறு யார் ராசியும் இல்லை, பக்கத்திலே உட்காந்துருக்கார். யாருன்னா சிம்ம ராசி. ஏழாம் இடம். என்ன எங்களுக்கு செய்யும் சிம்ம ராசிக்காரங்க, நாங்கள்லாம் தனியாக இருக்கணும்னு சில சொல்லுவீங்க. ஆனால் சில பேருக்கு உங்களுக்கு தசாநாயகன் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய மனைவி யோகம், குழந்தை யோகம், உங்களுடைய குலதெய்வ யோகம்னா உங்களுடைய லக்னத்தில் உண்டான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான தசை நடந்தால் இந்த கண்டச்சனி உங்களை பெருசாக ஒன்றும் பயமுறுத்திடாது, பெருசாக ஒன்றும் கவலைப்பட அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு நெகட்டிவான திசை நடந்தால் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் தெரியும், ஏழாம்னா கலசதானம் சொல்லுவாங்க ஜாதக ரீதியாக. அதனால் ஏழாம் இடம் பெண்கள் இடத்துல கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் நீங்களும் உணவு விஷயம் கவனம், உணவு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு விஷயம் உறக்கத்துலேயும் நேரத்தெல்லாம் தூங்கிட்டே இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக சனிக்கு சுறுசுறுப்பு பிடிக்கும். அப்போ நீங்கள் உறவு விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மௌன விரதத்தையும் அசைவ உணவை தவிர்த்து இருப்பதும் மிக உத்தமமான பலனை கொடுக்கும். ருசியாக சாப்பிடக்கூடாது நீங்கள் என்னை கேட்டால். அதாவது நாக்குக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் உடம்புக்கு கெடுதி. ஆனால் கசப்புக்கு நாக்கு பிடிக்காது, ஆனால் உடம்பு நல்லது. இப்படி பார்த்துக்குங்க. கசப்பு நாக்குக்கு வெறுப்பு, ஆனால் உடம்புக்கு சுகம். இனிப்பு நாக்குக்கு சுகம், உடம்புக்கு எதிர்ப்பு. இதுதான் minus and plus, plus and minus. இப்போ என்ன செய்யணும்? கசப்பை நீங்கள் அதிகமாக உட்கொள்ளணும். கசப்பு, துவர்ப்பு, உப்பு இல்லாத சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடல் உபாதைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இல்லை நான் அப்படி தான் இருப்பேன்னா அதுக்கு தகுந்த பலனை அனுபவிப்பீங்க. தெண்டச் செலவு, கண்டச்சனி, தெண்டச் செலவு, அந்த சின்ன சின்ன வியாதியை வர்றது, அதில் பெருசாக செலவழிக்கிறது, திடீர்னு சில பிதுக்கள் நமக்கு சொந்தக்காரன் யாராவது அவங்களுக்கு போய் செய்ய வேண்டிய சூழ்நிலை, நிறையா செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது. ஏதாவது ஒரு வார்த்தையை நம்மளால் விட்டு அந்த வார்த்தையினால் நீங்களே அனுபவிக்க வேண்டிய காலங்கள் உண்டாக்கி தனக்குத்தானே சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அப்படிலாம் நீங்கள் இருக்கனால சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம உணவு விஷயங்களையும் உறவு விஷயங்களையும் தொழில் பண்ணுறங்களையும் வண்டி வாகனங்களையும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இரண்டரை வருட காலங்கள் உங்களை ஏழாம் பார்வையாக பார்க்க சனி பகவான் ஏதாவது ரூபத்தில் என்ன செய்யணும்னு யோசிப்பார். அவரை யோசிக்க விடக்கூடாது நீங்கள். அதாவது இந்த வருமுன் காப்போம்னு சொல்லுவாங்க. கொரோனா காலத்தை என்ன செஞ்சோம் ஐயா? ஊசி போட்டு நம்ம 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 தன்னை பாதுகாத்துக்கிறணும். மாஸ்க்கு போட்டோம், சுக்குமணி காஃபி சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். அப்படி அப்படி சாப்பிட்டு நம்ம உடம்பை வச்சுக்கிட்டோம்னா அவர் நமக்கு பக்கத்தில் வராது. அதே மாதிரி தான் உங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் உணவு விஷயத்திலையும் உறவு விஷயத்திலையும் குடுக்கல் வாங்கலையும் அதிவேகம் வேண்டாம், நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இந்த ரெண்டரை வர ஆண்டு உங்களுக்கு நல்ல அனுபவமான ஆண்டாகவும் ஆரோக்கியமான ஆண்டாகவும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த ராசி. சரி, அடுத்து யாருங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வாங்க. வந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க, அவங்களுக்கு அர்த்த அஷ்டம சனி. அர்த்த அஷ்ட சனினா அட்டம சனி எட்டு, அர்த்த அதில் பாதி நாலாம் இடம். இவங்களும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
எப்படி புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புதுசாக யார் சொல்கிறத கேட்குறது, புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறது, எங்கிட்ட வெளிநாடு போகிறேன்னு சொல்கிறது, இல்லை நான் அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு சொல்கிறது, அந்த எந்த புதிய முயற்சியும் நீங்கள் பண்ணாமல் பேசாமல் இருங்க சாமி, நல்லா இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எதுன்னு தான் வேகம் வேகம் வேகம்னு சொல்லி இருக்கால இழந்து உட்காந்துருப்பீங்க. என்னத்துக்கு எதுக்கு வேகமாக போவானே இருக்கிறப்பானே, பேசாமல் இருங்க, அது பாட்டுக்கு இருக்கும். கூட வேணாம் குறைய வேணாமியா அப்படிங்க. உங்கள் வாழ்க்கை எப்பயுமே நிதானமாகவே இருக்கும். ஏன்னா அர்த்தாட்டம் சரியில்லை, வேகம் ரொம்ப இருக்கும். அங்கே போவோம் இங்கே போவோம், அது ஆணையை போகணும் ஆகிய போகணும் ஆணைக்கு ரொம்ப ஓடுவாங்க. அவன் சொல்கிறத கேட்பேன், இவன் சொல்கிறத கேட்பான், ஆனால் ஒன்றும் ஆகாது. கடைசியில் கையில் இருந்து பணம் செலவுன்னு தான் மிச்சம். அதனால் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, வட்டிக்கு வாசப்பட்டு கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக கூடாது. இந்த நேரங்களில் சொத்தை விற்க வேணாம், சொத்தை வாங்க வேணாம், பேசாமல் இருக்கட்டுமியா. பணம் இருந்தால் பேங்கில் பணத்தை போட்டு பாருங்க, இல்லைங்க பணம் தங்கத்தை வாங்கி உள்ள வைங்க, அப்படி வைங்க. அதுக்காக நீங்கள் வாட்டுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடாது, இருக்க சொத்து வித்துடவும் கூடாது. அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு சொல்லி. அதே போல் வண் நீங்களும் வண்டி வாங்கல நிதானமாக தான் இருக்கணும். புதிய வண்டி வாங்குறேன்னு சொல்லி வண்டியை வாங்கிட்டு யார்ட்டையா கொடுத்துட்டு அவங்ககிட்ட போய் அதுக்கு நீங்கள் அலைஞ்சு இந்த நேரத்தை நம்ம சொந்த வண்டிக்கு ஒரு கோசி கொடுத்தா கொடுத்தோம்னு வைங்களேன், அவங்ககிட்ட போட்டு நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும் அந்த வண்டி வாங்குறதுக்கு. அப்படிலாம் வந்துடும் சில வேலைகளுக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், வண்டி நம்ம ஓட்டுறதே கவனம் ஓட்டணும். இது ஓசி கொடுத்தோன்னு வைங்க, அவன் எங்கிட்ட இடிச்சு போட்டு அதுக்கு நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும் போலீஸ் கேஸுன்னு. இது தேவையா ஐயா? பகைச்சாலும் பரவாயில்லையா, தர முடியாதையா வண்டி, போயா இல்லையா நடந்து போங்க என்னையா அப்படி தான். ஏன்னா இது நடக்கும். அர்த்தாட்டம் சரியில்லை, நீ என்னடா பார்ப்பார் அவர், ஏற்கனவே பகை வீடு அவருக்கு, செவ்வாய் வந்து இவர் ஆட்சியில் உட்காந்துருக்கிறாரு. அதனால் ரொம்ப சொந்தக்காரன் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விருச்சிகராசிக்காரன் சொந்தக்காரங்க தான் உங்களுக்கு முதல் எதிரி. அதனால் ரொம்ப நீங்கள் சொந்த பந்தத்திட்ட கூட பிறந்தவங்ககிட்ட இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து விருச்சிகராசிக்காரங்க அப்படியே பையா இந்த கழுவுற நழுவுறன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே நழுவிட்டு ஓடிடணும். எதுலேயும் உறுதிமொழி கொடுத்துடக்கூடாது. நானாச்சு நீயா சொல்கிற வார்த்தையை விட்டுருங்க, போதும். இது வரைக்கும் ஆடினெல்லாம் போதும். இனிமேல் நம்ம இப்போ டைம் சரியில்லை, நம்ம அப்படியே சுருக்கி பேசாமல் உட்காருங்க. அப்படி ரெண்டரை வருஷம் போனது தெரியாது. இப்போ காலம் அவ்வளோ வேகமாக ஓடுது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. சரி, அடுத்த ராசி. அடுத்த ராசி என்னய்யா அப்படி எல்லா ராசியும் பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, அவர் இருக்க வீடுதே தான்.
என்ன சாமி கும்பராசிக்கே சோதனையா, அவர் வீட்டுக்கே? அப்படி இல்லைங்க. இப்போ பொறுப்பில் வர்ற வரைக்கும் பயம் கிடையாதுங்க. பொறுப்பு வந்தது அதிகம் பயம் இருக்கும் எல்லாத்துக்குமே. அதாவது ஒரு போஸ்டிங் வர்ற வரைக்கும் அவங்க அப்படியே சுறுசுறுப்பாக அந்த போஸ்டிங் வந்துடுவாங்க. அந்த போஸ்டிங் தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப போராடணும். அதான் பெரிய விஷயம். ஒரு மாணவன் மாணவி ஃபஸ்ட் டைம் எடுத்துடலாம், அந்த அடுத்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுக்கு தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ப படிக்கணும், கோச்சிங் பண்ணணும். அப்போ தான் அந்த மார்க்கை நம்ம இழக்காமல் இருக்கும். இழந்துட்டு வைங்களேன், பேர்கிட்டு போச்சு. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அவர் சொந்த வீடு தான், அவர் அங்கே இருக்கார். இருந்தாலும் அவர் வீடு சுத்தம் பண்ணணும்ல. அப்போ முதல்ல உங்களை சுத்தம் பண்ணணும். யோ நீ முத ஒழுக்க மாதிரியா, நீ முத சுத்தம் மாதிரியா, அப்புறம் எங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் அவர் தன்னைத்தானே வருத்தி கொள்வார். தன்னைத்தானே சுத்தம் பண்ணணுமா இல்லையா? அப்போ அவர் வீடை முதல் சுத்தம் பண்ணால் தான் மற்ற வீட்டுக்கு அவர் பலனை கொடுக்க முடியும். பாரியா நான் எப்படி இருக்கேன் பார்த்தியா, நீ எப்படி இருக்குன்னு கேட்க முடியும். அப்போ அவர் என்ன செய்யணும், அந்த வீடை முதல் சுத்தம் பண்ணுவார். அப்போ கும்பராசிக்காரங்களும் நீங்களும் உங்களுடைய வீடுகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை அதிகமாக யார்கிட்டையும் ரொம்ப க்ளோஸாக பழகாதீங்க. நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். பிடிச்ச வீடாக இருந்தாலும் அவருக்கு மிக மிக என்ன சுத்தம் முக்கியமுங்க, சுறுசுறுப்பு முக்கியமுங்க. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சுறுசுறுப்பும் சுத்தமாக இருந்தால் ஏற எடுத்து பார்க்க மாட்டார். இது இங்கே போய்கிட்டு இங்கே நீட்டாக தானே அப்படின்னு போயிடுவார். அங்கே சுத்தம்னா வந்து என்ன சுத்தம்னு அடிச்சு துவச்சி போட்டுருவார். அதனால் நீங்கள் கும்பராசிக்காரங்க புதிய தொழில் தொடங்குறது, புதுசாக எதையும் பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு ஜென்மச்சனியில் வந்து உட்காந்துருக்காரு. எதுவுமே இருக்கிறத வச்சு ஓட்டுங்க, இருக்கிறத வச்சு பழகிக்கங்க. புதுசாக எதுவும் வாங்க, இருந்த பழசை வச்சே அதை சரி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பார்ப்போம், அப்புறம் ரெண்டாவது பார்ப்போம். யாருக்கா உதவி செய்யணும்னா கொடுத்தா பணம் வராது. அதனால் இந்த புடியா என்னால் ஐயாயிரம் கிடைக்காது, இந்த ஐநூறுரூவா வச்சுக்கோ, நீ கொடுத்தாலும் வந்து கொடுக்காட்டி கையில் கொடுத்துருங்க. அது சொந்தமாக இருந்தாலும் சரி, பந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் சரி, உங்களை முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க, இல்லை பேசாமல் இருங்க. கொடுத்து பகையாகிறதுக்கு கொடுக்காம பகையாயிரலாமே. இப்போ நீங்கள் ஐயாயிரம் கேட்க இல்லைன்னாலும் பகை தான், ஐநூறு தான் பகை. என்ன ஐயாயிரம் கேட்டால் ஐநூறு கேட்பார் அப்படிம்பா. அப்போ கொடுத்தாலும் பகை, கொடுக்காட்டி இப்போ கொடுக்காமே எல்லாமே. அப்படித்தான் இந்த காலம் இருக்குது. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. எவனாவது சொல்லிட்டுருவேன், உங்களை என்கரேஜ், உங்களை சூடேற்றி விட்டு அவன் சோகம் காண்டுருவேன். அதனால் நீங்கள் கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டரை வருஷ காலங்களில் சனி உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, உங்கள் வீட்டில் இருந்தால் பார்க்குறாரு எல்லாத்தையும். அதனால் நீங்களும் நிதானமாக இருந்து நல்ல வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாலு ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னா கடகராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்பராசிக்காரங்க திருநள்ளாறு போய் அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணிக்கொள்ளுங்கள்.
அந்த பரிகாரம் பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். அதுக்காக எல்லாம் சரியான்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு ஒரு வழி பிறக்கும், அவ்வளோதான். எப்படி வழி பிறக்கிறது அப்படின்னா, மழை பெய்யுது, ஒரு குடை கொடுப்பார். இந்த வந்துட்ட இந்த குடையை பிடி, நனையாமல் போய்க்கலாம், அப்படி ஆலோசனை கிடைக்கும். இந்த யூடியூப் நேயர்கள் பார்க்குறீங்க, இதே உங்களுக்கு ஒரு சனியோட ஆலோசனை வச்சுக்கோங்க. எப்பா நான் தான் யூடியூப்பில் சொன்னேன்லப்பா, அவங்க மூலியமாக கேட்டேன் என்னப்பா அப்படின்னு அவரே உணர்த்துற மாதிரி நினச்சிக்கோங்க. நான் அதே வர சொல்லியிருக்கேன், ஏன் வராமல் இருந்தேன்? ஏன்னா சோழினா சோழி தான் செய்யும். இப்போ வந்துச்சியா நீயே? நீ அங்கே செலவழிச்சா ஆயிரம், இங்கே செலவழிச்சா ஒரு லட்சம், எது உனக்கு? அப்படி பாருங்கள். நமக்கு நிறைய ஜோலி இருக்குங்க. வருஷம் என்றைக்கு தான் ஜோலி இல்லாமல் மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஜோலி இருக்கும், ஏதாவது சம்ம அதெல்லாம் அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு ரெண்டரை நாள், ஏன்னா ரெண்டரை வருஷம் இருக்கார் நமக்கு, ஒரு ரெண்டரை நாள் ஒதுக்குங்க அவருக்கு. நல்லா போங்க, நல்லா குளிங்க, அங்கே உள்ள பழைய ரசம் ஊற்றி போடுங்க, புதுசு உடுத்திக்கங்க, புது பிறவி எடுத்த மாதிரி எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாமியை கும்பிட்டு, சாமி தர்பானீஸ்வரர் சிவபெருமான் அங்கே தான் இருக்கார், பக்கத்தில் சனி பகவான் பக்கத்தில் இருக்கார். அந்த இடத்துக்கு முக்கியத்துவம் சனி பகவானுக்கு. அதனால் அவரை வணங்கிட்டு தர்பானீஸ்வரர் வழிபாடு பண்ணிவிட்டு, அங்கே ஒரு ஸ்தலமே தர்ப ஸ்தலம் வந்து தர்ப தர்ப்ப புல் எடுத்த இடம். தர்ப்பங்களை பார்த்தாலே தோஷம் நீங்கும். இந்த தர்ப்பை நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். அப்படிப்பட்ட தர்பையை இடத்துல போய் பார்த்தாலோ அங்கே தொட்டு வணங்கிட்டாலோ நம்மளுடைய தோஷங்கள் நீங்கி நம்மளும் நல்லா இருந்து நம்ம சந்ததி நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த கும்ப சனிப்பெயர்ச்சி நாலு ராசிக்காரர்களுக்கும் கவனமாக நடந்து கொண்டால் இந்த ரெண்டரை வருஷ காலம் நல்ல அனுபவமாகவும் நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்வதில் ஐயமில்லை. அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.